வணக்கம், welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, அவளும் பெண்தானே கதையின் 11வது பகுதி. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பொன்னிறத்தை தன்னிறமாகவும் அல்லிக்கொடியை மெல்லிய உடலாகவும் கொண்ட குழந்தைக்கு பொற்கொடி என்று பெயர் சூட்டினார்கள். அதைத் தொடர்ந்து சிறு விருந்து ஒன்றும் நடந்தது. பிறகு ஒவ்வொருவராக விடை பெற்றுக்கொள்ள தொடங்கினார்கள். தாயார் அம்மாவும் புறப்பட்டு விட்டார். வீட்டுக்கு போய் அவர்களின் கொட்டத்தை அடக்க வேண்டும் என்ற நினைப்பு அவருக்கு மேலோங்கிவிட்டது. என்றிருந்து நாளை போங்களேன் என்று முத்து அமுதா இருவரும் சொல்லியும் கூட நிற்கவில்லை. இருட்டிவிட்டதே, நீங்கள் கொண்டு போய் விட்டுவிட்டு வாருங்களேன் என்று முத்துவிடம் அமுதா சொன்னாள். இல்லை, நானே போய்விடுவேன் என்றார் தாயாரம்மா. நானும் வருகிறேன் அம்மா என்று முத்து புறப்பட்டான். ஒரு வாடகை காரிலே அம்மாவை அழைத்து கொண்டு சென்றான். எல்லோரும் போய்விட்டார்கள். மேனேஜர் மட்டுமே இருந்தார். இன்று அந்த தகவலை அமுதாவிடம் சொல்லி அவள் மகிழ்ச்சியிலே ஒரு குறையை உண்டாக்குவது சரியல்ல. ஒரு குடம் பாலிலே ஒரு துளி நஞ்சு போல ஆகிவிடும். ஆனால் இன்று இந்த தகவலை சொல்லாவிட்டால் நாளை காலையில் வேலைக்கு வந்து நிற்பாள். அப்பொழுது அவளை வீட்டுக்கு போ என்று சொன்னால் அவமானமாக இருக்கும். ஆகவே மேனேஜர் தயங்கிக் கொண்டே நேரத்தை தள்ளி கொண்டிருந்தார். எல்லோரும் போன பிறகுதான் அமுதாவிடம் தனியாக பேச முடிந்தது. எல்லாம் நல்லபடியாக முடிந்தது என்று பேச்சை தொடங்கினார். எல்லாம் உங்களை போன்ற பெரியோர்களின் நல்வாழ்த்துக்களால் தான் சார் என்று அமுதா பணிவாக சொன்னாள். ஆனாலும் இந்த மகிழ்ச்சியான நேரத்திலே உனக்கு ஒரு துக்கமான செய்தியை சொல்வதற்காக என்னை மன்னித்து விடு அமுதா என்ற மேனேஜர் தலை குனிந்து நின்றார். அமுதாவுக்கு நெஞ்சம் பகீர் என்றது. அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் சிரித்து கொண்டே, இரவும் பகலும் சேர்ந்தது தானே சார் ஒரு நாள், இன்பமும் துன்பமும் சேர்ந்தது தானே வாழ்க்கை என்று தத்துவம் பேசினாள். தத்துவங்கள் எல்லாமே துயரத்தில் பிறப்பவைத்தானே. பகல் மாலை இரவு என்று வந்தால் பரவாயில்லை, திடீரென்று இருள் பரவினால், வீட்டில் திடீரென்று மின்சார விளக்கு அணைந்துவிட்டால் எவ்வளவு கஷ்டப்படுகிறோம் என்றார் மேனேஜர். நீங்கள் ஏதோ சொல்ல வந்தீர்கள் என்று அமுதா நினைவுபடுத்தினாள். ஆமாம் அமுதா, நீ நாளையில் இருந்து வேலைக்கு வர வேண்டாம். நம் அதிபரின் செயலாளர் போன் செய்தார். உன்னை வேலையில் இருந்து உடனே நீக்கிவிட வேண்டுமாம். இது அதிபரின் ஆணையாம், மேனேஜர் படபடப்பாக சொன்னார். ஒரு கணம் நிலை குலைந்த அமுதா, இருக்காது சார், இதெல்லாம் அந்த என்பதற்குள் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். இது அதிபரின் ஆணையாமா? அப்படித்தான் செயலாளர் சொன்னார் என்றார் மேனேஜர். அமுதா துயரத்தை விழுங்கிக் கொண்டு சிலை போல நின்றாள். மேனேஜருக்கும் துயரம் தாங்க முடியவில்லை. ஓ அமுதா, ஆண்டவனின் அருள் உனக்கு நிச்சயம் கிட்டும் என்று முணுமுணுத்து கொண்டே அவர் வெளியேறினார். அமுதா சிரித்தாள். அவள் கண்களில் இருந்து 2 சொட்டு கண்ணீர் உருண்டு கீழே விழுந்து பனி துளிகள் போல சிதறியது. இந்த வீடுதான், நிறுத்துப்பா. வாடகை கார் நின்றது. முத்துவும் தாயார் அம்மாவும் இறங்கினார்கள். வீடு பூட்டி இருந்தது. அவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. வாடகையை கொடுத்து காரை அனுப்பிவிட்டு படியேறினார்கள். வீடு உட்புறமாகத்தான் பூட்டப்பட்டிருந்தது. தாயார் அம்மா கதவை தட்டி கொண்டே மோகன், மோகன் என்று அழைத்தார். பதில் இல்லாமல் போகவே லதா, லதா என்று கூப்பிட்டார். அதற்கும் பதில் இல்லை. தம்பி, தம்பி என்று முத்து அழைத்தான். வேகமாக கதவை தட்டினான். தூங்கிவிட்டார்களோ என்று அம்மாவை பார்த்து சொன்னான். வேண்டுமென்றேதான் பூட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறிய தாயார் அம்மா, இப்பொழுது கதவை திறக்கப் போகிறீர்களா இல்லையா என்று அதட்டினார். கோபம் கொண்டவராக தட தடவென்று கதவை பலமாக தட்டினார். வெறி கொண்டவர் போல கதவில் தலையை மோதினார். பொறுங்களம்மா என்று முத்து பிடித்து கொண்டான். தம்பி, தம்பி என்று அவன் உரக்க குரல் கொடுத்தான். கதவை பலமாக இடித்தான். இவ்வளவுக்கு பிறகுதான் யாரது என்ற குரல் உள்ளே இருந்து கேட்டது. குரலில் வெறுப்பும் வேகமும் அதிகமாக இருந்தன. தாயார் அம்மாவும் நான் தாண்டா, கதவை திற என்று கோபமாகவே கூறினார். நான் என்றால் யார் என்று கேட்டுக்கொண்டே மோகன் கதவை திறந்தான். லதாவும் அவன் பின்னே நின்று கொண்டிருந்தாள். நான் தான் உன்னை பெற்றவள், பெற்று வளர்த்து இந்த பாவிக்கு உன்னை விற்றவள் என்று லதாவையும் சாடிக்கொண்டே தாயார் அம்மா வீட்டுக்குள் நுழைய முயற்சித்தார். மோகன் மறித்தான். உள்ளே வரக்கூடாது என்று தடுத்தான். முத்துவுக்கு எல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. மேலும் என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டு நின்றான். என் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது என்று என்னை தடுக்க நீ யாரடா என்று தாயார் அம்மா கேட்டார். நான் இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் என்று மோகன் வீராப்பாக சொன்னான். நான் அவனை பெற்றவள் என்று சொல்லிக்கொண்டே தாயார் அம்மா உள்ளே நுழைய மீண்டும் முயற்சித்தாள். என் அம்மா எப்பொழுதோ செத்துவிட்டாள் என்று சொல்லிக்கொண்டே அவரை பிடித்து மோகன் தள்ளினான். தாயார் அம்மா மீறிக்கொண்டு உள்ளே வரவே லதாவும் சேர்ந்து வெளியே பிடித்து தள்ளினாள். அவள் கை பட்டதுமே தாயார் அம்மா எரிமலையாக வெடித்தார். இதெல்லாம் உன் வேலைதாண்டி, அப்பாவி பையனை எப்படி கெடுத்து விட்டாய்? உனக்கு இனி என் வீட்டிலே இடமில்லை, வெளியே போடி என்று அவளை பிடித்து வெளியே தள்ளினார். தள்ளிய வேகத்திலே முத்துவின் காலடியிலே போய் லதா விழுந்தாள்.
அவளுக்கு ஆத்திரம் ஒரு புறம், அவமானம் ஒரு புறம். அடிபட்ட புலி போல உருமி பாய்ந்திருப்பாள். ஆனால் அதைவிட சாகசம் பண்ணுவது நல்லது, அதிகம் பலன் தரக்கூடியது என்று மின்னல் வேகத்தில் நடிக்கத் தொடங்கினாள். அத்தான், பார்த்தீர்களா, உங்கள் அம்மா என்னையே வெளியே பிடித்து தள்ளிவிட்டார்கள். அதுவும் உங்களுடைய பரம விரோதியின் காலடியில். நான் மானம் கெட்டவள் அல்ல. எதிரியின் காலடியில் கிடப்பதை விட இப்படியே நடுத்தெருவுக்கு போய்விடுகிறேன் என்று வசனம் பேசிக்கொண்டே கண்ணீர் வடித்தாள். மோகனுக்கு அவள் ஏற்கனவே நிறைய சாவி கொடுத்து வைத்திருந்தாள். தாயாரம்மா போனதுமே அவனை படுக்கை அறைக்கு இழுத்து கொண்டு சென்றாள். குழைந்து குழைந்து நன்றாக அவனை குளிப்பாட்டினாள். பெற்ற தாயையே அடித்து விரட்டும் அவளுக்கு அவனுக்கு சதை பசியை உண்டாக்கினாள். அவனும் கள் குடித்த குரங்கு போல புத்தி தடுமாறிய போதையில் இருந்தான். இப்பொழுது அவள் கண்ணீர் வடித்ததும் கள் குடித்த குரங்கை கருந்தேளும் கொட்டியது போல ஆனான். ஓடி சென்று அவளை தூக்கினான். நீ ஏன் வெளியே போக வேண்டும் என்று அவளை அரவணைத்தபடி உள்ளே வந்தான். உள்ளே வந்ததும், அம்மா, இப்பொழுது நீங்கள் வெளியே போகப் போகிறீர்களா இல்லையா? ஆவேசமாக கேட்டான். இது என் வீடு என்று தாயார் அம்மா அழுத்தமாக சொன்னார். அவர் வீட்டுக்கு போனால் இந்த வீட்டுக்கு திரும்பி வரக்கூடாது என்று சொல்லித்தானே அனுப்பினோம் என்று லதா கூறினாள். இங்கே திரும்பி வந்தால் கழுத்தை பிடித்து தள்ளுவோம் என்று போகும்போதே சொன்னோம் அல்லவா என்று மோகன் கூறினான். முத்துவுக்கு இப்பொழுது எல்லாம் புரிந்தது. தனது வீட்டுக்கு வந்ததாலேயே தாயாரை இந்த பாடுபடுத்துகிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டான். இதற்குள் தாயார் அம்மா ஆத்திரத்தோடு, உங்கள் இரண்டு பேரையும் நான் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுவேன் என்றார். அதையும் பார்த்து விடுவோம் என்று அவர்கள் இருவரும் சேர்ந்து கொண்டு தாயார் அம்மாவை வெளியே தள்ளத் தொடங்கினார்கள். அவரோ அவர்களை வெளியே பிடித்து தள்ளினார். மூவருமாக மோதிக்கொண்டிருந்தார்கள். முத்துவுக்கு வெறுமனே பார்த்து கொண்டு நிற்க முடியவில்லை. தம்பி மோகன், அவர்கள் நம்மை பெற்ற அன்னை என்று நினைவுபடுத்தினான். என் அம்மா செத்துவிட்டாள் என்று மோகன் படார் என்று சொன்னான். அப்படியெல்லாம் சொல்லாதே தம்பி என்று முத்து நயமாக கூறினான். அவனா சொல்கிறான்? எல்லாம் இவள் வேலை என்று தாயார் அம்மா லதாவை சாடினார். இது எங்கள் குடும்ப விவகாரம், இதில் நீங்கள் தலையிட வேண்டியது இல்லை என்று லதா முத்து மீது பாய்ந்தாள். அவளோடு என்ன பேச்சு என்று நினைத்த முத்து, தம்பி, தாய்க்கு பின்தான் தாரம் என்று கூறினான். எனக்கு இப்பொழுது தாரம் மட்டும்தான் இருக்கிறாள் என்றான் மோகன். இந்த பேச்சு நடந்து கொண்டிருந்த பொழுதே தாயார் அம்மாவை வெளியே நெட்டித் தள்ளிவிட்டார்கள். படார் என்று கதவையும் பூட்டிக் கொண்டார்கள்.
டேய் மோகன், பெற்ற வயிறை பற்றி எரிய விடாதே, அது உன்னை சும்மா விடாது என்று புலம்பிக் கொண்டே தாயார் அம்மா கதவிலே மோதினார். முத்து பிடித்து கொண்டான். நம்ம வீடு இருக்கிறதம்மா, வாருங்கள் போவோம் என்று அன்போடு கைகளை பற்றி அழைத்தான். தாயார் அம்மா ஆத்திரம் மீறி அழுதார். ஏலதா, உன்னைத்தான் என் குடும்ப விளக்கு என்று நினைத்தேன். ஆனால் நீதான் உண்மையான கொள்ளிக்கட்டை. என் வீட்டை எரித்து விட்டாய், என் பிள்ளையையும் எரித்து விடாதே என்று கூவினார். அதே நேரத்தில் உள்ளே மோகன் பித்து பிடித்தவன் போல நின்று கொண்டிருந்தான். லதா அவன் நெஞ்சத்தை மஞ்சமாக்கி கன்னத்தை நாய்க்குட்டியாக்கி தடவி கொடுத்து கொண்டிருந்தாள். வாருங்கள் அம்மா, நம் வீட்டுக்கு போவோம் என்று முத்து அழைத்தான். இது என் வீடு, இந்த வீட்டு வாசலிலாவது நான் கிடப்பேனே தவிர வெளியே வரமாட்டேன் என்று தாயார் அம்மா அழுது கொண்டே சொன்னார். அடியே லதா, என்னை விட்டு வெளியே தள்ளிவிட்டு நீ நல்லா இருந்து விடுவாயாடி என்று புலம்பினார். அப்படி சொல்லாதீர்கள் அம்மா, என்ன இருந்தாலும் அவள் உங்கள் மருமகள், உங்கள் மகனுக்கு வாழ்வு கொடுக்க போகிறவள். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துங்கள் என்று முத்து கூறினான். அவளோ என் மகனுக்கு வாழ்வு கொடுக்க போகிறாள். கிளியை வளர்த்து பூனை கையிலே கொடுத்தது போல அவனை அவள் கையிலே பிடித்து கொடுத்து விட்டேனடா என்று தாயார் அம்மா புலம்பினார். கிளியை வளர்த்து பூவை கையிலே கொடுத்து விட்டோமே என்று சாதாரணமாக பெண்ணை பெற்றவர்கள்தான் வருத்தப்படுவது உண்டு. ஆனால் சில வீடுகளில் பையனை பெற்றவர்களே அப்படி கவலைப்படுகிற நிலையும் உண்டு. முத்து அம்மாவுக்கு நல்ல வார்த்தைகள் கூறி தனது வீட்டுக்கே அவரை அழைத்து வந்தான். வீட்டிலே நடந்த விவரங்களை அமுதாவிடம் சுருக்கமாக சொன்னான். நீங்கள் இங்கேயே இருங்கள் அத்தை, உங்களுக்கு ஒரு குறையும் வராமல் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று அமுதா கூறினாள். என் பேத்தி இருக்கும் பொழுது எனக்கு என்ன குறை என்று கூறிய தாயார் அம்மா பொற்கொடியை தூக்கி கொண்டு சிரித்து விளையாடத் தொடங்கிவிட்டார். மேனேஜர் சொல்லிப்போன விஷயம் பற்றி உடனடியாக கணவனிடம் அமுதா சொல்லவில்லை. படுக்கைக்கு போன பிறகு சொல்லலாம் என்றிருந்தாள். படுக்கைக்கு போனதும் முத்துதான் முதலிலே பேசத் தொடங்கினான். குடும்ப விளக்கு யாரு, கொள்ளிக்கட்டை யாரு என்பது இன்றுதான் அம்மாவுக்கு தெரிந்தது. நீதானடி கொள்ளிக்கட்டை என்று லதாவை ஏசிவிட்டுத்தான் அம்மா வந்தார்கள் என்று முத்து மெல்லிய குரலில் கூறினான். நாம் தான் தவறு செய்துவிட்டோம். ஒரு குடும்பத்தின் பெருமையும் அமைதியும் அந்த குடும்பத்துக்கு வரும் பெண்ணின் கையில்தான் இருக்கின்றன. லதாவை நாம் தேர்ந்தெடுத்திருக்கவே கூடாது என்று அமுதா சொன்னாள். அவன்தானே ஒற்றை காலிலே நின்றான். அது வயது கோளாறு. இளமை அழகைத்தான் விரும்புமே தவிர குணத்தை பற்றி கவலைப்படாது. அதனால் தான் திருமணங்களை நம் பெரியவர்களே பேசி முடிப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. அவர்கள்தான் நாளையும் பார்த்து நல்ல முடிவு செய்வார்கள்.
இனி அதெல்லாம் நடக்கக்கூடியதா? பெண்களே, அப்பா இவர்தான் உங்கள் மருமகன் என்று எவனையாவது பிடித்து கொண்டு வந்து நிற்கிற காலமாகிவிட்டது. உங்களுக்கு இந்த விஷயமே பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். நான் அதைவிட பெரிய அதிர்ச்சியான விஷயம் சொல்ல வேண்டியிருக்கிறது. என்ன என்ன, அதற்குள் இரண்டாவது குழந்தை வந்துவிட்டதா? முத்து குறும்பாக கேட்டான். ஆனால் அமுதாவின் குரல் வறண்டு ஒலித்தது. இல்லை, இரண்டாவது முறையாக வேலை போய்விட்டது. என்ன சொல்கிறாய் அமுதா? படுத்து கொண்டிருந்தவன் வாரி சுருட்டி கொண்டு எழுந்து அமர்ந்தான். இப்பொழுதுதான் மேனேஜர் சொல்லிவிட்டு போகிறார். என்னை வேலையில் இருந்து நிறுத்திவிட்டார்களாம். அமுதா அமைதியாக சொன்னாள். ஏனாம்? காரணம் சொல்லவில்லையாம். என்னை உடனே வேலையில் இருந்து நீக்கும்படி அதிபர் சொன்னார் என்று லதா மேனேஜருக்கு போன் செய்தாளாம். இருக்காது, அதிபர் அப்படி சொல்லியிருக்கவே மாட்டார். இந்த லதாவே தான் சொல்லியிருப்பாள். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். நானே போய் நம் அதிபரிடம் கேட்கிறேன். நீங்கள் எதற்குங்க? அமுதா புன்னகைத்தாள். நானே நாளை காலையில் போய் கேட்பதாகத்தான் இருக்கிறேன். முத்து கோபத்தோடு உம் என்று இருந்தான். நீங்கள் வீணாக மனதை அலட்டிக் கொள்ளாதீர்கள், படுங்கள் என்று சிரித்து கொண்டே ஒரு கையினால் அவனை சாய்த்து படுக்கையில் படுக்க வைத்தாள். இன்னொரு கையினால் விளக்கை அணைத்தாள். காலையில் எழுந்ததும் அலுவலகத்துக்கு செல்வது போல காளமேகத்தை காண அமுதா புறப்பட்டாள். அவள் திரும்பி வரும் வரை முத்து வீட்டில் இருப்பதாக சொன்னான். அம்மாதான் இருக்கிறார்களே, நீங்கள் போய் வாருங்கள் என்று அமுதா சொல்லிவிட்டாள். தாயார் அம்மாவிடம் வீட்டை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு அமுதா கிளம்பினாள். குழந்தை பொற்கொடியையும் தூக்கி கொண்டாள். வழக்கம் போல பஸ் பிடித்துத்தான் காளமேகத்தின் வீட்டுக்கு வந்தாள். அவள் வருவாள் என்று லதா எதிர்பார்த்தே இருந்தாள். ஆகவே அடிக்கொரு முறை வெளியில் எட்டி பார்த்து கொண்டிருந்தாள். அமுதாவை வாசலில் பார்த்ததுமே வராண்டாவில் வந்து நின்று கொண்டாள். அமுதா அவளை அலட்சியப்படுத்திவிட்டு உள்ளே நுழைய முயற்சி செய்தாள். ஆனால் லதா தடுத்தாள். யார் நீ? யாரை பார்க்க வேண்டும் என்று அதிகாரத்தோடு கேட்டாள். அமுதா அவளை முறைத்து பார்த்தாள். நீலகண்டனின் கழுத்தில் நெளிந்து கொண்டிருக்கும் பாம்பு கருடா சௌக்கியமா என்று கேட்குமாமே. லதாவும் அப்படி கேட்டது போல தோன்றியது. அவள் அதிகாரத்திலே இருப்பவள். ஆகவே அமுதா அடங்கித்தான் போக வேண்டியிருந்தது. ஐயாவை பார்க்க வேண்டும் என்று அமைதியாக சொன்னாள். அவரை இப்பொழுது பார்க்க முடியாது என்று லதா கண்டிப்பாக சொன்னாள். நான் அவசரமாக பார்க்க வேண்டும். இப்பொழுது பார்க்க முடியாது. அவர் அதைவிட அவசர வேலையாக இருக்கிறார்.
சரி, நான் இருந்து பார்த்துவிட்டு போகிறேன். அங்கே கிடந்த பின்னல் நாற்காலி ஒன்றிலே அமுதா அமர்ந்தாள். அவள் பின்னாலேயே வந்த லதா, இங்கே உட்காரக்கூடாது, எழுந்து போ என்று விரட்டினாள். ஏன், நான் இருந்து ஐயாவை பார்த்துவிட்டு போகிறேன் என்று அமுதா சொன்னாள். இன்று முழுக்க அவரை பார்க்க முடியாது, இன்று போய் நாளை வா என்று லதா கூறினாள். நாளை வரை வேண்டுமானாலும் நான் காத்திருக்க தயார் என்றாள் அமுதா. அப்படியானால் வெளியில் போய் நில் என்று வழியை காட்டினாள் லதா. இது அடையா நெடுங்கதவு படைத்த வீடு. யார் வந்தாலும் வரவேற்க கூடியது என்பது எனக்கு தெரியும். ஆகவே நான் வெளியில் செல்ல வேண்டியது இல்லை என்று அமுதா சொன்னாள். லதா உருட்டி மிரட்டி பார்த்தாள். கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுவேன் என்றாள். முடிந்தால் செய்து கொள் என்று சொல்லிவிட்டாள் அமுதா. இப்பொழுது நீ என்னதான் சொல்கிறாய் என்று லதா முடிவாக கேட்டாள். நான் ஐயாவை பார்க்க வேண்டும் என்று அமுதா உறுதியாக சொன்னாள். அன்றொரு நாள் அமுதா ஆடியதாக லதா நினைத்து கொண்டிருக்கும் நாடகம் ஒன்று நினைவுக்கு வந்தது. அவளை பழிக்கு பழி வாங்க நினைத்தாள். இரு, ஐயாவிடம் கேட்டுவிட்டு வருகிறேன் என்று உள்ளே போனாள். உள்ளே போய் தனது டம்ப பையை திறந்து கண்ணாடி, பவுடர், உதட்டு சாயத்தை வெளியே எடுத்தாள். முகத்தை சரி செய்து கொண்டாள். உதட்டு சாயத்தை சீராக தீட்டிக் கொண்டாள். பிறகு மீண்டும் வெளியே வந்தாள். திருவாளர் காளமேகம் உன்னை பார்க்க மறுத்துவிட்டார் என்று கம்பீரமாக சொன்னாள். அதை கேட்க அமுதாவுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்? அவர் உன்னை பார்க்க விரும்பவில்லை, லதா அசையாமல் சொன்னாள். இருக்காது, அமுதா கூவினாள். இனி வீணாக இங்கே பேசிக்கொண்டு நிற்க வேண்டாம், நட வெளியில். முடியாது, ஐயா அப்படி ஒரு நாளும் சொல்லியிருக்க மாட்டார். உன்னை பார்க்க விரும்பவில்லை என்று ஐயா உறுதியாக சொல்லிவிட்டார். மரியாதையாக வெளியில் நட. அமுதா அதை நம்பவே இல்லை. ஆகவே அவரை பார்க்காமல் போக முடியாது என்று பிடிவாதம் செய்தாள். லதா கொதித்தாள். ஏய் தோட்டக்காரா என்று கூவி அழைத்தாள். தோட்டக்காரன் ஓடி வந்து நின்றான். இவளை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளு என்று கட்டளையிட்டாள் லதா. தோட்டக்காரனுக்கு பழைய பாசம் போகவில்லை. ஐயையோ, இந்த அம்மாவையா என்று தயங்கினான். ஆமாம், இவளைத்தான் நான் சொல்கிறேன், வெளியே தள்ளு என்று லதா இறைந்தாள். என்னால முடியாதம்மா என்று தோட்டக்காரன் தலை குனிந்தான். லதாவுக்கு கோபம் பற்றி கொண்டு வந்தது. நேற்று வரை நமக்கு சோறு போட்டவளாயிற்றே என்று நினைக்கிறாயா? இன்று உனக்கு சோறு போடுகிறவள் நான் தாண்டா என்று கத்தினாள். தோட்டக்காரன் அமைதியாகவே சொன்னான். நான் அடியாள் அல்லம்மா, யார் பணம் கொடுக்கிறார்களோ அவர்கள் ஏவியபடியெல்லாம் செய்ய நான் நன்றியுள்ள நாய். ஒருவேளை சோறு போட்டவரை கூட மறந்துவிட மாட்டேன்.
இந்த நாயை அடித்து விரட்டிவிட்டு உன்னை வந்து பார்க்கிறேன் என்ற லதா, போ வெளியே என்று அமுதாவிடம் சீறினாள். ஐயாவை பார்க்காமல் நான் போகப் போவது இல்லை என்று அவள் உறுதியாக நின்றாள். அவ்வளவுதான், லதா அவளை வெளியே பிடித்து தள்ளவே தொடங்கிவிட்டாள். கையில் குழந்தை இருந்ததால் அமுதாவால் எதிர்த்து போராட முடியவில்லை. இரண்டு கைகளாலும் குழந்தையைத்தான் இறுக அணைத்து கொள்ள வேண்டியிருந்தது. அவளை வெளியே தள்ளிவிட்டு வந்த லதா, நீயும் வெளியே போடா என்று தோட்டக்காரனை விரட்டினாள். அவனோ அவளை வெறித்து பார்த்து கொண்டு நின்றான். மரியாதையாக வெளியே போகிறாயா? உன்னையும் கழுத்தை பிடித்து தள்ளட்டுமா என்று லதா கத்தினாள். என் மேல உங்க கை பட்டதுன்னா உங்க கழுத்தை கிள்ளி ரோஜா செடி பதியம் வைப்பது போல தோட்டத்துல பதியம் போட்டுடுவேன் என்றான் தோட்டக்காரன். அதை கேட்டு லதா பயந்து விட்டாள். பயங்கரமாக மிரட்டுகிறானே, ஆனாலும் சமாளித்தாள். நன்றி உள்ள நாய் என்றால் வளர்த்தவர் பின்னேயே வாலையாட்டி கொண்டு போக வேண்டியதுதானே என்று இடித்து கூறினாள். உங்களைப் போல மேனி மினுக்கி அல்ல நான். சோப்பும் பவுடரும் பூசி பூசி மெருகு ஏற்றிய உடல் அல்ல இது. உழைத்து உழைத்து வயிறும் பாய்ந்த உடல். இவரை விட்டால் எவரை பிடிப்பது என்று உங்களைப் போல ஆள் தேடி அலைய வேண்டியது இல்லை. நான் எந்த இடத்திலும் உழைப்பேன். வருகிறேன் என்று தலையில் கட்டியிருந்த துண்டை அவிழ்த்து பட்டாசு வெடிக்கும் ஓசையுடன் படார் என்று உதறினான். லதா பயந்து விட்டாள். அவளை முறைத்து பார்த்தபடி வருகிறேன் என்று துண்டை தோளில் போட்டுக்கொண்டு வெளியேறினான். வெளியே வந்ததும் அமுதாவை தேடினான். அவள் சற்று தூரத்தில் போய்க் கொண்டிருந்தாள். வேகமாக சென்று அவளை எட்டி பிடித்தான். அம்மா, இந்த லத்தாமா போக்கு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவள் தழுக்குவதும் குலுக்குவதும் நம் ஐயா கூட. காளமேகத்தை பற்றி யாரும் குறைவாக பேச அமுதாவுக்கு பிடிக்காது. ஆகவே அவனது பேச்சை வளர விடாமல், ஐயாவுக்கு அவள் ஒரு குழந்தை போல என்றாள். இல்லம்மா, நீங்க நேர்ல பார்த்தா தான் அவளது தழுக்கும் குலுக்கும் உங்களுக்கு தெரியும் என்றான் தோட்டக்காரன். அமுதாவுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. வேலா, இதையெல்லாம் வெளியே பேசக்கூடாது என்றாள். பேசுவனாம்மா, ஐயா பேரல்லவா கெட்டுவிடும். நீங்களாயிற்றே என்றுதான் சொன்னேன். குழந்தையை கொடுங்கம்மா, நான் கொண்டு வருகிறேன் என்று கைகளை நீட்டினான். வேண்டாம்பா, இதோ பஸ் ஸ்டாண்ட் வந்து விட்டது. நீ எங்கே போகிறாய்? கை படைத்தவனுக்கு உலகமே சொந்தம்மா, நான் வருகிறேன் என்று அவன் விடை பெற்று கொண்டான். அமுதாவுக்கு பஸ் வந்தது. ஏறிக்கொண்டாள்.
காளமேகத்தின் கார் போர்டிகோவில் வந்து நின்றது. லதா ஓடி வந்து கதவை திறந்து விட்டாள். என்னை பார்க்க யாராவது வந்தார்களா என்று கேட்டுக்கொண்டேதான் அவர் காரில் இருந்து இறங்கினார். உங்களை பார்க்க லதாவுக்கு குரல் சிக்கியது. யாரும் வரவில்லையே என்று தடுமாறினாள். காளமேகம் உள்ளே சென்றார். லதாவும் அவரை பின் தொடர்ந்தாள். அவர் வருமான வரி கணக்கு விஷயமாக அதிகாரிகளை பார்த்துவிட்டு வந்திருந்தார். போன விஷயம் என்ன ஆயிற்று சார் என்று லதா கேட்டாள். அவ்வளவும் உண்மையான கணக்கு என்று சொன்னால் அதிகாரி நம்பவே மாட்டேன் என்கிறார். இந்த காலத்தில் யார் உண்மையான கணக்கு காட்டுகிறார் என்று கேட்கிறார் அவர். அந்த காலத்தில் பெரிய கம்பெனிகளில் மாத சம்பளம் கொடுத்து வக்கீல்களை வைத்திருப்பார்கள். இப்பொழுது கணக்கெழுத ஆடிட்டர்களையும் வைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்படி வரிக்கு வரி, வரிக்கு மேல் வரி போட்டால் யார்தான் பொய்க்கணக்கு எழுத மாட்டார்கள்? 6ல் 1 வாங்கிக் கொள்ளட்டும். இவர்கள் 6ல் 5 அல்லவா பறித்துக் கொள்கிறார்கள். லதாவின் மூளையில் ஒரு மின்வெட்டு. வரியை ஏய்க்க பல பேர் சொத்துக்களை மனைவி மக்கள் பெயருக்கு எழுதி வைத்து விடுகிறார்களாமே. காளமேகம் சிரித்தார். எனக்கு மனைவியும் இல்லை, மக்களும் இல்லை. லதா அவரை நோக்கி விழிகளை சுழற்றினாள். கிளி போல கொஞ்சினாள். ஏன் நான் இல்லையா? உன்னை என் மகளாக தத்து எடுத்துக்கொள்ள சொல்கிறாயா? நான் என்ன சின்ன பிள்ளையா சார்? ஈரெட்டு நிறைந்த இளமொட்டு அல்லவா? நாலெட்டும் கெட்டவனாயிற்றே நான். இரண்டும் கெட்டான் வீடு போ போ என்கிறது, காடு வா வா என்கிறது. இந்த வயதிலேதான் சார் துணை அவசியம் தேவை. துணை தேவைதான். ஆனால் அந்த துணை ஒரு மூங்கில் குச்சியாகத்தான் இருக்க முடியுமே தவிர மொட்டு மலர்ந்து குமரி பெண்ணாக இருக்கவே முடியாதே. ஏன் சார் முடியாது? என்னை பாருங்கள். லதா அவர் மீது சரிந்து அவரை ஆசையோடு பார்த்தாள். அவள் கண்கள் காம கணை தொடுத்தன. காளமேகம் அவளை பூ போல நகர்த்தினார். லதா, எனக்கு கொஞ்சம் கிட்ட பார்வை. எந்த பொருளும் எட்ட இருந்தால்தான் தெரியும். ஆகவே கொஞ்சம் எட்டவே நில் என்றார். சற்று எட்டி சென்று அழகி போட்டிக்கு நிற்பது போல நின்றாள். இப்பொழுது பாருங்கள் சார். பார்த்து உங்களுக்கு துணைவியாக வர முழு தகுதியும் எனக்கு உண்டு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்படியானால் நீ முடிவை செய்து விட்டாயா லதா? லதா அவரை நெருங்கினாள். என் கண்களை கேளுங்கள், அவை சொல்லும். அவர் அவளை கூர்ந்து பார்த்தபடி நின்றார். என்ன பதிலையே காணோம்? அவள் குழைந்தாள். என் பல்லை கேள், அது சொல்லும் என்ற காளமேகம் தனது பொய் பற்களை கழற்றி அவளிடம் நீட்டினார். அவள் சிரித்தாள். பல்லு போனால் என்ன, அதுவும் நல்லதுதான். அப்பொழுதுதான் என் கன்னத்திலே காயம் படாது. அவளை கூர்ந்து பார்த்த காளமேகம், லதா, எனக்கு சிந்திக்க நேரம் வேண்டும் என்றார். அவளை விட்டுவிட்டு அவர் தனியே நகர்ந்து சென்றார்.
இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.